ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்பவுமே டோரேமான நோபிதாவோட ரூம்ல இருக்கிற அல்மாரியில தூங்கி தான் பார்த்திருப்பீங்க. ஆனா எப்போது எதுக்காக எப்பவுமே அல்மாரியில தான் போய் தூங்குறான்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அண்ட் டோரேமான் ஃபியூச்சர்ல இருந்து வந்தது நோபிதாக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தானா, இல்ல டோரேமானுக்கு வேற ஏதாவது நோக்கம் ஏதாவது இருக்குதாங்கிறதையும் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபியூச்சர்ல இருந்து வந்த டோரேமானை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்னா எப்படி ஷின்சான்ல ஃபியூச்சர்ல இருந்து வந்த ஒரு கேரக்டரை பத்தி பேசாம இருக்க முடியும்? இந்த கேரக்டர் வரும்போது கருப்பா மேகம் சூழ்ந்துரும், வேகமா காத்தடிக்க தொடங்கிரும். அப்ப அந்த கேரக்டர் ஒருவேளை பேயா இருக்குமோன்னு அதையும் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் டிராகன் பால் ஜில கண்டிப்பா கோகு தான் உங்க எல்லாரோட ஃபேவரட்டாவும் இருப்பான். ஆனா தன்னை வளர்த்த கிராண்ட்பாவே கொன்னது கோகு தான்ங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி உங்களோட ஃபேவரட் கார்ட்டூன்கள்ல இருந்து ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது அதனால கார்ட்டூன் லவர்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணி ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. Number one Pokemon. Pokemon ஷோல நீங்க மனிதர்களையும் போகேமான்களையும் தவிர வேற ஏதாவது உயிரினங்களை பார்த்திருக்கீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியா சொல்ல முடியும், போகேமான்களை தவிர வேற எந்த விலங்குகளையும் பறவைகளையும் உங்களால பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அங்க ஆஷும் பிகாச்சும் எதோட இறைச்சியை நல்லா வெட்டி விழுங்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே பொகேமான் ஷோல மனிதர்கள் பொகேமான்களை சாப்பிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைதான். அதுல எல்லாத்த விடவும் அதிகமா சாப்பிடப்படுற பொகேமான் தான் மேஜிக் கார் பொகேமான். அதை தான் மீன் என்கிற பெயர்ல நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம ஃபார்ஃபெச்டுங்கிற இந்த பொகேமானை தான் நல்லா வாத்துக்கறியா ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. அண்ட் பாவம் நம்ம கிங்லரையும் நல்லா கிரேவி பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதோட கையையும் அதோட தலையில இருக்கிற ஃபின்ஸையும் இந்த சூப்ல உங்களால பார்க்க முடியும். யாருக்கு தெரியும், ஒரு நாள் பிகாச்சும் ஆஷோட எமர்ஜென்சி ஃபுட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Number two Shinchan. ஷின்சான்ல வர்ற இந்த ஷின்கோசான் ஆக்சுவலா யாருன்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? முக்கியமா எங்க இருந்து வர்றா, எங்க போகிறா, ஏன் எப்பவும் ஷின்சானே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறா? வேற கேரக்டரையும் ஃபாலோ பண்ணலாம், இல்ல வேற கேரக்டர்ஸோட வீட்டுக்கும் போகலாம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே ஷின்சானை தான் ஃபாலோ பண்ணுவா அண்ட் ஷின்சானோட வீட்டுக்கு தான் வருவா. சோ இந்த கேரக்டரை வாங்க நம்ம இன்ட்ரோடக்ஷன்ல இருந்தே பார்க்கலாம். இந்த கேரக்டரை முத முதல்ல எபிசோட் நம்பர் சிக்ஸ் பிப்டி ஒன்ல தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் என்ன சொல்லப்படுதுன்னா அந்த கேரக்டர் ஃபியூச்சர்ல இருந்து ஒரு சில விஷயங்களை சேஞ்ச் பண்றதுக்காக பாஸ்டுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா ஃபியூச்சர்ல இருந்து தான் வந்திருக்கிறாங்கிறத நாங்க எப்படி நம்புறதுன்னு சொல்லி தான் கேட்பீங்க. அதுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் என்னன்னா, அவ முத முதல்ல ஸ்கூலுக்கு வரும்போதே அவளுக்கு எல்லாரோட நேமும் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அண்ட் ரெண்டாவது அந்த சின்ன பொண்ணுகிட்ட ஷீரோ போலவே தெரியுற ரெண்டு பப்பீஸ் இருக்கும். அண்ட் ஒரு சில எபிசோடுகள்ல நமக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஷேப்ல இருக்கிற ஒரு டைம் மஷினையும் காட்டியிருப்பாங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி பார்க்கும்போது ஷிங்கோசான் ஃபியூச்சர்ல இருந்து தான் வந்திருக்கிறாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனா ஃபியூச்சர்ல இருந்து அப்படி என்னத்தை சேஞ்ச் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஒரு எபிசோட்ல ஷீகோசான் ஹாரிக்கு கார் ஆக்சிடென்ட் ஆக போகுதுங்கிறத ரொம்பவே கிளியரா சொல்லுவா. அதே போலவே உண்மையாவே ஹாரிக்கு நடக்க இருந்த அந்த கார் ஆக்சிடென்ட் அவ தடுத்து நிறுத்திடுவா. சோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சேஞ்ச் பண்றதுக்காக தான் ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு. அடுத்து வாங்க இந்த ஷிகோசான் ஆக்சுவலா யாரா இருக்கலாம்ங்கிறதையும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சிலவங்க இது ஷின்சான் அண்ட் டமிகோவோட டாட்டரா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா என்னோட கணக்குப்படி அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன்னா ஷிகோசான் இந்த மாதிரி சைடு ஃபேஸ்ல சிரிக்கிறது ஷின்சானை தவிர இன்னொரு நபரையும் கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகத்துல கொண்டு வரதான் செய்யும். அதுக்கான ஆன்சர் ஹிமாவாரியான்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா ஷீகாவோட ஸ்மைல், பிடிச்ச விஷயங்கள் அண்ட் ஹேர் கலர் எல்லாமே ஹிமாவாரி போலவே தான் இருக்கும். ஈவன் அவகிட்ட ஹிமாவாரிட்ட இருக்கிறது போலவே ஒரு டால் இருக்கிறதையும் காட்டியிருப்பாங்க.
இதெல்லாம் பார்த்து ஷின்சானும் முதல்ல இது என்ன ஹீமாவாரியான்னு தான் நினைப்பான். இது எல்லாமே உங்களோட மனசுக்கு ஆறுதல தரலன்னா வாங்க இன்னொரு ப்ரூஃபையும் சொல்றேன். ஒரு எபிசோட்ல மிட்சி அண்ட் ஷீகோசான்க்கு நடுவுல ஒரு காம்படிஷன் நடக்கும். அந்த காம்படிஷன்ல ஹீமாவாரியோட ஃபேவரட்டான விஷயங்களை சொல்ல வேண்டியது இருக்கும். அந்த காம்படிஷன்ல ஷீகோசான் தான் ரொம்பவே சுலபமா வின் ஆகிருவான். ஏன்னா ஹீமாவாரியை ஹீமாவாரியோட ஃபியூச்சர் டாட்டரை தவிர வேற யாரால அதிகமா தெரிஞ்சு வச்சுக்க முடியும். Number three, Ninja Hattori. இந்த நிஞ்சா ஹட்டோரியோட முழு ஷோல நீங்க எப்போது ஹட்டோரியோட முடிய பாத்திருக்கீங்களா? நீங்க பாத்திருக்கீங்களா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா வெல் நானும் பார்த்ததில்ல. ஆனா ஒரு எபிசோட்ல யுமிகோ ஒரு மேகசின் போட்டோ ஷூட்காக ஹட்டோரி அவனோட ஹுட்ட கலத்த சொல்லுவா. ஆனாலும் ஹட்டோரி அவனோட ஹுட்ட கலத்துறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருவான். ஏன்னா நிஞ்சா ஹட்டோரி அவனோட சீக்ரெட்ஸோட சேர்த்து அவனோட முடியையும் யாருக்கும் காட்ட மாட்டான். ஆனா ஏன் இந்த கொஸ்டினை நிஞ்சா ஹட்டோரியோட ரைட்டரான ஃபுஜிகோ ஃபுஜியோட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஹட்டோரி அவனோட ஹுட்ட கலத்தினா அவனோட ஹேர் ஸ்டைல் பாக்குறதுக்கு அப்படியே ஹமாராவோட ஹேர் ஸ்டைல் போல தான் இருக்கும்னு சொன்னாரு. சோ ஹட்டோரியோட முடியும் ஹமாரா போலவே தான் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு. இந்த நிஞ்சா ஹட்டோரி ஷோவை பத்தின இன்னொரு சீக்ரெட்டை வாங்க நான் உங்களுக்கு சொல்லுறேன். நம்ம எல்லாரும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த நிஞ்சா ஹட்டோரி ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஜப்பான்ல ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலயே அங்க முடியமும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறுல தான் இந்தியா அங்கிருந்து நிஞ்சா ஹட்டோரி அடாப்ட் பண்ணி நம்ம இந்தியால லான்ச் பண்ணியிருந்தது. அண்ட் நம்மளோட இந்த ஃபேவரட் கார்ட்டூனான நிஞ்சா ஹட்டோரியை நம்ம மத்தியில கொண்டு வந்ததுக்கான மொத்த கிரெடிட்டும் முகேஷ் அம்பானிக்கு தான் போய் சேரணும். ஏன்னா ரிலையன்ஸ் மீடியா நெட்வொர்க் தான் ஜப்பானோட ஷின் இஐ அனிமேஷனோட சேர்ந்து இந்த நிஞ்சா ஹட்டோரியோட ரீமேக்கை உருவாக்கி நம்ம இந்தியால எல்லாம் லான்ச் பண்ணாங்க. சோ இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற நிஞ்சா ஹட்டோரியோட மெமரிஸ்க்கான காரணம் நம்ம முகேஷ் அம்பானி தான். Number four, Doraemon. ஏன் டோரேமான் எப்பவுமே நோபிதாவோட ரூம்ல இருக்கிற அல்மாரியில தான் படுத்து தூங்குறான்? ஈவன் டோரேமான் நோபிதா கூட அவனோட பெட்ல கூட படுத்து தூங்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு டோரேமான் அல்மாரியில மட்டும் தான் போய் தூங்குவான். இதுக்கான ஆன்சரை உங்களுக்கு டோரேமான்ல தர்றாங்களோ இல்லையோ வாங்க நான் உங்களுக்கு தர்றேன். டோரேமான் ஃபியூச்சர்ல இருந்து வந்த ஒரு ரோபோட் தான்ங்கிறது கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அண்ட் இந்த ஃபியூச்சர்ல உள்ள ரோபோட்ஸ் கிட்டயும் கொஞ்சம் வித்தியாசமான பழக்க வழக்கங்களும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஃபியூச்சர்ல ஈவன் ரோபோட்ஸ்க்கும் அதுங்களுக்குன்னு தனித்தனியான ரூம்கள் இருக்க தான் செய்யும். அதே போலவே டோரேமானும் ஃபியூச்சர்ல அவனுக்குன்னு ஒரு தனியான ரூம்ல இருந்து பழகி இருந்ததால நோபிதாவோட வீட்லயும் டோரேமானுக்கு தனியான ஒரு ரூம்ல இருக்கிறதுக்கான ஆசை இருந்தது. ஆனா நோபிதாவோட ஃபேமிலி இருக்கிற கண்டிஷன் படி டோரேமானுக்குன்னு தனியா ஒரு ரூமை கொடுக்க முடியல. அதனால தான் டோரேமான்ட்ட இருந்த லாஸ்ட் ஆப்ஷன் நோபிதாவோட ரூம்ல இருந்த அல்மாரி. இது காரணமா தான் டோரேமானை எப்பவுமே நோபிதாவோட அல்மாரியில படுத்து தூங்குறத பார்க்க முடியும். ஆனா டோரேமானோட இந்த சேட் ஸ்டோரி இங்கேயே முடிஞ்சு போகல. ஏன்னா ஃபியூச்சர்ல டோரேமானுக்கு இருக்கிறதுக்கு ரூம் என்ன இருக்கிறதுக்கு வீடே இல்லாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்குது. அதுக்கான காரணம் நோபிதா படிப்புல எவ்வளவு பெரிய புலி என்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது காரணமா ஃபியூச்சர்ல அவனுக்கு நல்ல வேலையும் கிடைக்காது, நல்ல சம்பளமும் கிடைக்காது. இது காரணமா அவனோட பல ஜெனரேஷன்ஸ் பினான்சியல் இஷ்யூஸ் எல்லாத்தையும் தாண்டி தான் போயிருக்கும். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க கூடாதுன்னு சொல்லி தான் நோபிதாவோட கிரேட் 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 கிராண்ட்சனான ஷேவாஷி நோபிதாவோட ஃபியூச்சரை காப்பாத்துறதுக்காக பாஸ்டுக்கு வந்திருப்பான். அண்ட் ஸ்டோரி படி ஷேவாஷி தான் டோரேமானோட ஃபர்ஸ்ட் ஓனர்னு கூட சொல்லலாம். அவன் தான் அவனோட டோரேமான பாஸ்ட் கூட்டிட்டு வந்து நோபிதா கிட்ட அவன் நல்லா படிக்கிறதுக்காக விட்டுட்டு போவான். அப்பதான் ஷேவாஷிக்கும் ஃபியூச்சர்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
அப்போ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, டோரேமான் நோபிதாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானா இல்ல ஷேவாஷியோட பெஸ்ட் ஃப்ரெண்டா? சோ டோரேமான் பாஸ்டுக்கு வந்ததுக்கான காரணம் நோபிதாக்காக எல்லாம் கிடையாது. டோரேமானோட பர்பஸ் ஷேவாஷியோட ஃபியூச்சரை பெட்டர் ஆக்குறதுக்காக நோபிதாக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இங்க வந்திருப்பான். Number five, Dragon Ball. Goku ஸ்பேஸ்ல இருந்தா பூமிக்கு வந்திருப்பாங்கிறத டிராகன் பாலோட ஃபர்ஸ்ட் எபிசோட்ல மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இத பாக்குறதுக்கு சாஃப்டா தெரியுற குழந்தைய பூமிக்கு ஒரு மிஷனுக்காக தான் அனுப்பியிருப்பாங்க. அந்த மிஷன் தான் பூமியில இருக்கிறவங்க எல்லாரையுமே அழிச்சிட்டு அந்த இடத்தை பிடிக்கிறது. ஆனா அவன் அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடி அவனுக்கு கிராண்ட்பா கோஹான் கிடைப்பாரு. அவர் தான் கோகு யாரோட அது தொலைஞ்சு போன குழந்தையா இருக்குமோன்னு சொல்லி எடுத்து வளர்ப்பாரு. அந்த டைம்ல தான் கோகுக்கு தலையில அடிபட்டு அவனோட பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே மறந்துடுவான். இது காரணமா தான் கோகுக்கு அவன் பூமிக்கு வந்ததுக்கான பர்பஸ் டோட்டலி மறந்து போயிரும். சோ அவனோட பர்பஸ மறந்து போனனால கிராண்ட்பா கோஹானோட ஒரு சாதாரண சின்ன பையனை போல வளருவான். கிராண்ட்பா கோகுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் சொல்லி கொடுக்கறதோட சேர்த்து அவனை நல்ல வழியில நடக்கிறதுக்கும் சொல்லி கொடுப்பாரு. ஆனாலும் அதுக்கப்புறமா கோகு அவனோட கிராண்ட்பாவை கொல்ல வேண்டிய அப்படி என்ன சுச்சுவேஷன் வந்தது. ஆக்சுவலா கோகு சின்னதா இருக்கும் போதே இருந்து அவனுக்கு ஒரு வால் இருக்கிறத நோட் பண்ணிருப்பீங்க. ஏன்னா கோகு கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஜெயிண்ட் கொரில்லா ஆகுறதுக்கான பவர் இருக்கும். அண்ட் அந்த உருவத்தை கோகுவால முழு நிலா வர்ற அன்னைக்கு மட்டும்தான் எடுக்க முடியும். இப்படி ஒரு பவர் அவங்கிட்ட இருக்கிறது கோகுக்கே தெரியாது. ஆனா கிராண்ட்பா கோஹானுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால தான் கிராண்ட்பா கோகுட்ட முழு நிலா வரும்போது வெளியே போகாதான்னு சொல்லி சொல்லி சொல்லியே வளர்த்திருப்பாரு. ஆனா ஒரு நாள் கோகு தெரியாம ஃபுல் மூனை பார்த்து அவனோட ஒரிஜினல் ஃபார்முக்கு வந்துருவான். அந்த டைம்ல கோகுவால அவனோட பவர்ஸ கண்ட்ரோலும் பண்ண முடியாது. அண்ட் அவனுக்கு எதுவுமே ஞாபகமும் இருக்காது. அந்த டைம்ல தான் கோகு அவனோட கிராண்ட்பாவை அவனோட காலால மிதிச்சு கொன்னுருவான். சோகமான விஷயம்னா எந்த மான்ஸ்டர் கோகுவோட கிராண்ட்பாவை கொன்னுச்சோ அந்த மான்ஸ்டர் ஆக்சுவலா அவன் தான்ங்கிறது அவனுக்கே தெரியவே தெரியாது. அந்த விஷயமே அவனுக்கு அவன் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு நாள் அவனுக்கு ரியலைஸ் ஆகும்.
Tournament, and I'm the one who, who, who crushed my grandpa!
உண்மையாவே ரொம்பவே சேட் ஸ்டோரியா இருந்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த எல்லா சீக்ரெட்ஸ்ல இருந்து உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்ததுங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. நானும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டட்டா, பை பாய்.